என்னது தல அஜித் கோட் படத்துல நடிச்சிருக்காரா? ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ஃபைட் பண்ணிருக்காரா? இப்போ எஸ்கே வேற வந்திருக்காரா? என்னடா சொல்றீங்க, புதுசு புதுசா சொல்றீங்கடா. சோசியல் மீடியா எடுத்தாலே அது இதுன்னு வருதேடா, என்னமா இருக்கும்? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Welcome back மாட்டிக்கிச்சே எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னடா சொல்ற மாதிரி தான் எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. சோசியல் மீடியா எடுத்தாலே அவர் நடிக்கிறாரு இவர் நடிக்கிறாருன்னு சொல்லி ரூமர் மேல் ரூமரா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அபிஷியலா ஒரு கன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்திருக்குது. ஆக்சுவலா என்னன்னா, கோட் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இப்ப ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கும்போது இது வரைக்கும் படத்தை பாத்தீங்கன்னா ரஷ்யா, துருக்கி, தாய்லாந்துல எடுத்திருக்காங்க. அடுத்த மாசமும் சென்னையில் மெட்ரோல ஒரு ஃபைட் சீனை ஷூட் பண்ண போறதா நியூஸ் வந்திருக்குது. அது மட்டும் போகாம இப்ப அந்த படத்துல எஸ்கேவும் கிளைமேக்ஸ்ல ஒரு கேமியோ ரோல் பண்ண போறதா நியூஸ் வந்திருக்குதுங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
எனக்கு இப்படிதாங்க கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆயிருச்சு. ஆனா ஆல்ரெடி இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மைக் மோகன், லைலா, ஸ்னேகா, பிரேம்ஜி, வைபவ், மீனாட்சி சௌத்ரின்னு சொல்லி ஒரு நட்சத்திர பட்டாலுமே படம் ஃபுல்லா நடிச்சுட்டு இருக்காங்க. இப்ப புதுசா அஜித் நடிக்கிறாரு, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிக்கிறாரு. இப்ப கிளைமேக்ஸ் சீனுக்கு எஸ்கேவும் உள்ள புந்துருக்காருன்னு சொல்லி நியூஸ் மேல நியூஸா வந்துருக்குது. இது ஆக்சுவலா இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது முற்றிலுமே பொய்யான நியூஸ். எஸ்கே வந்து வெங்கட் ப்ரோட அடுத்த படத்துல ஹீரோவா நடிக்க போறாரு. அதுக்காக தான் ஒரு டாக் போயிட்டு இருக்குது. அதை பத்தி தான் இவங்க மாத்தி ஒரு ரூமரை கிளப்பி போட்டு விஜய் படத்துல எஸ்கே வந்து ஒரு ரோல் பண்றாரு, அதுவும் விஜய் கூட ஒரு ஃபைட் சீன்ல நடிக்கிறாருன்னு சொல்லி பயங்கரமான ரூமரை கிளப்பி போட்டு நம்ம பசங்க சோசியல் மீடியாவில ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டானுங்க. அதை பார்த்து எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த நியூஸை கேட்டு நான் தாங்க பயங்கர ஷாக் ஆனேன். ஏன்னா விஜய் படத்துல எஸ்கேவா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி எஸ்கே வந்து டோட்டலா விஜயை ஃபாலோ பண்ணி தான் நடிச்சிட்டு இருக்காரு. விஜய் மாதிரி டைலாக் பேசுறது, விஜய் மாதிரி டான்ஸ் ஆடுறது, விஜய் மாதிரி ஒரு மூவி கொடுத்து நம்மளும் அடுத்த விஜய்ன்ற லெவலுக்கு பில்டப் கொடுத்து எகிரிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற ஒரு ஆளு விஜய் படத்துல நடிச்சா எப்படி இருக்கும்? எனக்கு சத்தியமா செம்ம காண்டாயிருவேன். அந்த அளவுக்கு தான் பயங்கர காண்டானுச்சு நியூஸை கேட்டு. ஆனா நல்லபடியா அந்த மாதிரி ஒரு எந்த சம்பவமும் நடக்கல. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆக்சுவலா இவர் பாத்தீங்கன்னா டோட்டலா விஜய் மாதிரியே இருக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காருங்க. அடுத்த விஜய் நான் தானே இவர் சொல்லாம ஒரு ஃபேன்ஸ் சொல்ல வச்சுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு அடுத்த தளபதி நான் தான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஆள் இவர் தான். விஜய் மாதிரியே ஃபைட்டு, டான்ஸு, டைலாக் டெலிவரி எல்லாமே விஜயை பார்த்து ஃபாலோ பண்றது, விஜய் நடிச்ச டேரக்டரை வச்சு இவர் அடுத்த படம் பண்றது, இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணி விஜய் பார்த்து டோட்டலா விஜயை பார்த்து காப்பி அடிச்சு வந்துட்டு ஒரு ஆக்டர்னா அது சிவகார்த்திகேயனா தான் இருக்கும். தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலா இதுதான் உண்மை, இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது ரஜினி பிடிக்கும், அஜித் பிடிக்கும், கமல் பிடிக்கும்னு சொல்லி இவங்க மூணு பேர் ஆக்டர்கிட்டையும் திட்டு அடின்னு பயங்கரமா வாங்கிட்டாரு எஸ்கே.
நல்ல வேளை என் அண்ணன் கொண்டா குண்ணாவுல.
நல்ல வேளை இந்த நியூஸ் முற்றிலுமே ஒரு ஃபேக்கான நியூஸ்னு அறிக்கையும் விட்டுட்டாங்க.
ஆஹ் அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. ஆக்சுவலா கோட் படத்தோட அடுத்த மாசம் ஷெட்யூல் பாத்தீங்கன்னா சென்னை மெட்ரோல ஒரு ஃபைட் சீன் எடுக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாம தளபதி சிக்ஸ்டி நைனோட படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் விஜயோட பர்த்டே அன்னைக்கு ஜூன் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண போறது ஹெச் வினோத்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மியூசிக் டைரக்டர் அனிருத்னு இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. பட் யாருன்னு தெரியல, ஆஹ் யார் யார் நடிக்கிறாங்கன்னு சொல்லி காஸ்டிங் போயிட்டு இருக்கான். ஸோ இது இதோட அஃபீஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ வரும்னு நினைக்கிறேன். அது இல்லாத ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதி படத்துல இருந்து கோட் மூவில இருந்து ஒரு செகண்ட் சிங்கிள் ஒரு ரொமான்டிக் சாங் ரிலீஸ் பண்ண போறாங்க.
I got my demons and I'm on a mission and I ain't no stopping, so you gotta listen. I make up my pay, I'm a
code movie September அஞ்சு ரிலீஸ் பண்ண போறதா அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ண விட்டுட்டாங்க. அடுத்த மாசம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா தளபதி தரிசனம் மட்டும் தான் கிடைக்க போகுது. ஏன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ நம்ம தளபதியோட பர்த்டே, செகண்ட் சிங்கிள் வரப்போகுது, லாஸ்ட் ஷெட்யூல் அப்டேட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட்டும் கண்டிப்பா வந்துருங்க. அந்த படத்தை யார் டைரக்ட் பண்றா, யாரு ப்ரொடியூஸ் பண்றா, யார் அதுக்கு மியூசிக் டைரக்டர்னு முத கொண்டு எல்லா டீல்ஸும் அடுத்த மாசம் விட்டுருவாங்க. நம்ம வெயிட் பண்ணி சந்தோஷமா பார்க்கலாங்க. ஏன்னா தளபதியோட அடுத்த லாஸ்ட் படம்ன்றதுனால பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறாங்க விஜய் ரசிகர்கள். நான் மெயினா பயங்கரமா பண்ண போறேன் நானு. ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாது.
ஸோ கைஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. அங்கங்க இன்னும் வெயில் அடிச்சுட்டு தான் இருக்கு. ஒரு சில ஊர்ல மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. வெளியில தயவு செஞ்சு போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினா குழந்தைங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக்னால நிறைய குழந்தைங்க இறந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லாவே ஹீட் ஸ்ட்ரோக்னால நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ அதனால உங்க குழந்தைங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு தண்ணி நிறைய குடிங்க. தயவு செஞ்சு வெளியில போறதை முக்கியமா அவாய்ட் பண்ணிருங்க. அதை தான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. ஏன்னா சம்மர் முடியட்டும். இந்த வருஷம் பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. குழந்தைங்களை மெயினா பத்திரமா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். டாடா, பை.